காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். கும்பகத்துல வந்து கூட்டம் அதிகமா இருக்கு. கும்பகத்துக்கு வந்திருக்க பெண்கள், வயதானவர்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகை, உடைமைகள், கை குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குங்க. காட்டுப்புத்தூர் காவல் நிலையத்தின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். பெண்கள், வயதானவர்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கும்பாபிஷேகம் நடக்கும்போது தண்ணி தெளிப்பாங்க. அப்ப தண்ணி ஊற்றும் போது எல்லாம் கவனமெல்லாம் மேலதான் இருக்கும். அந்த நேரத்துல நீங்க உங்க நகை மேலையும் கண்ணு இருக்கணும். உங்க பக்கத்துல திருடர்கள் எல்லாம் இருக்கிற வாய்ப்பு இருக்கு. அதனால கும்பாபிஷேகத்தை பார்க்கறது டயத்துல நீங்க அணிந்திருக்கும் நகை மீதும் ஒரு கண் இருக்கணும், கவனம் இருக்கணும். வயதானவர்களாம் கொஞ்சம் கூட்டத்துல போகாதீங்க. கை குழந்தை வச்சுக்கிறவங்களாம் கூட்டத்துல போகாதீங்க. கூட்டம் அதிகமா இருக்கு. மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். பெண்கள், வயதானவர்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்க அருகில் திருடர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால பக்கத்துல யார் நிற்கிறான்னு பாருங்க. பக்கத்துல யாரும் சந்தேகப்படுற மாதிரி இருந்தா கவனமா இருங்க. மீண்டும் அறிவிக்கின்றோம். கும்பாபிஷேகம் வந்திருக்கும் பெண்கள், வயதானவர்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள், உடைமைகள், குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய. சகலவாத்தியம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, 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 ஓம் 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி. தொடர்ந்து விமானத்தில் கோபுரங்களுக்கு சந்தனம், குங்குமம் போன்ற புண்ணிய வஸ்துக்களால் அலங்காரமானது செய்யப்படுகிறது. சுகந்தம் ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. தொடர்ந்து திருக்கலசங்களுக்கு பலவிதமான புஷ்ப மாலைகள் அலங்காரமாக மாலைகள் அணிவிக்கப்படுகிறது. ஓம் புஷ்பாவதி பிரசோவதி பலிநீர பலாவத புஷ்பாதி மசதத்வரி வீருஹத்வார யஷ்ணவஹ. தொடர்ந்து பகவதியம்மனுடைய கோபுரம், விநாயக பெருமானுடைய கோபுரம், ராசானியம்மனுடைய கோபுரத்திற்கு தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு போன்ற படையல்களானது படைக்கப்படுகிறது. மகாகௌர்த்தி ஸ்வாஹா. அமிர்தோபகாரம் நிவேதயாமி. ஆதமனீயம் சமர்ப்பயாமி. மூன்று விதமான விமானங்களுக்கும் தொடர்ந்து கற்பூர தீபமானது தற்பொழுது காட்டப்படுகிறது. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
டேய் தன்மேல போனடா. அவங்க போட சொல்றாங்க. டேய், ரெடி வைக்க சொல்றாங்க.